சிவாய நம என்று சிந்திப்பர், நமச்சிவாய என்று பஞ்சாட்சரம் ஓதுவர் என அற்புதமான மனிதர்களான சித்தர்கள் வாழும் புண்ணிய பூமி நமது பூமி. சித்தருக்கு சித்தராய், பித்தனுக்கு பித்தனாய், காலத்திற்கு ஏற்றாற்போல் சித்தர்களை உருவெடுக்க வைத்து நம் கூடவே வாழ வைத்து மக்களை நல்வழிப்படுத்துவது இறைவனின் ஒப்பற்ற விளையாட்டுகளில் ஒன்று. கடவுளை காண முயல்பவர்கள் பக்தர்கள், கடவுளை கண்டு தெரிவித்தவர்கள் சித்தர்கள். உடலிலிருந்து உயிர் பிரியாமல் மன இயக்கத்தை மட்டுமே நிறுத்திக் கொண்டு இயற்கை எய்திய சித்தர்கள் பலர். அவர்களை புதைத்த இடத்தில் கட்டப்பட்ட ஆலயங்கள் தனித்தன்மையும் இறைசக்தியும் கொண்டு விளங்குகிறது. அவ்வாறு தவத்தின் பயனாய் தோன்றியவர்தான் விசமுறிவு சித்தர் ஸ்ரீல ஸ்ரீ சித்தையா சுவாமிகள். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் அருப்புக்கோட்டை சாயல்குடி சாலையில் பெருநாளி அருகே துத்திநத்தம் என்ற டி வாலசுப்பிரமணியபுரம் நகரில் ஸ்ரீல ஸ்ரீ சித்தையா சுவாமிகளின் சக்தி வாய்ந்த ஜீவசமாதி அமைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு விளவங்க வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் தேதி திருவோண நட்சத்திரம் அமைந்த அற்புதமான சோமவார திருநாளில் ஸ்ரீல ஸ்ரீ சித்தையா சுவாமிகள் ஆத்ம ஜோதி அடைந்தார் என்பது இந்த கோவில் கல்வெட்டு கூறுகின்ற தல வரலாறு. துத்திநத்தம் கிராமத்தில் வசித்து வந்த சிவனப்ப கவுண்டருக்கு அருந்தவ புதல்வனாக பிறந்தவர்தான் சித்தையா சுவாமிகள். சிறு வயது முதலே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவராக இருந்திருக்கிறார். அவர் சித்தரான கதை சுவாரஸ்யமிக்கது. ஒரு சமயம் நண்பர்களோடு விளையாடிக் கொண்டிருந்த போது அவ்வழியே காவி உடை தரித்த முனிவர் ஒருவர் வந்தார். விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களிடம், நான் வெகு தூரம் நடந்து வந்ததால் மிகவும் களைப்பாகவும் தாகமாகவும் இருக்கிறது, கொஞ்சம் குடிக்க தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார். குறும்புக்கார சிறுவர்கள் பலர் முனிவரை கேலி செய்தார்கள். ஆனால் சித்தையா சுவாமிகளோ எதுவும் பேசாமல் முனிவரையே ஆழ்ந்து பார்த்து கொண்டிருந்தார். உடனே நான் கொண்டு வருகிறேன் சாமி என்று கூறிய சித்தையா தனது வீட்டை நோக்கி ஒரே ஓட்டமாக ஓடினார். அந்த நாட்களில் சித்தையா சுவாமிகளின் வீட்டில் ஏராளமான பசுக்களும் ஆடுகளும் இருந்திருக்கிறது. ஆகவே பாலும் மோரும் தயிரும் எப்போதும் அவர்கள் வீட்டில் நிறைந்து இருக்குமாம். வீட்டிற்கு சென்ற சித்தையா சுவாமிகள் ஒரு செம்பில் மோரும் ஒரு செம்பில் நீரும் எடுத்துக்கொண்டு முனிவருக்கு கொடுக்க ஓடோடி வந்தார். ஆனால் வந்த இடத்தில் அந்த முனிவர் இல்லை. வெகு நேரமாகிவிட்டதால் தண்ணீர் கிடைக்காது என்று கருதிய முனிவர் பெருநாளியை நோக்கிய ஒற்றையடி பாதையில் வெகு தூரம் நடந்து கொண்டிருந்தார். ஏதோ ஒரு சக்தி தூண்டலினால் முனிவரை நோக்கி ஓட்டமாக ஓடினார் சித்தையா சுவாமிகள். தன்னுடைய ஞான திருஷ்டியில் சிறுவன் தன்னை பின்தொடர்ந்து வருவதை அறிந்த முனிவர் அவர்கள் சித்தையா கொடுத்த நீரையும் மோரையும் தாகம் தீர குடித்துவிட்டு மனதார வாழ்த்திவிட்டு சித்தையா சுவாமிகளின் நாவினில் வாக்கு மந்திரத்தை எழுதிவிட்டு சென்றாராம். ஏதும் அறியாத சித்தையா சுவாமிகளின் உடலிலும் உள்ளத்திலும் புது ஞான ஒளி தோன்றி அவரை ஆன்மீக வழியில் இழுத்துச் சென்றது. அன்று முதல் அவருடைய வாழ்க்கை தவத்திலும் தியானத்திலும் இயங்கிக் கொண்டிருந்தது. தினம்தோறும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள வேப்ப மரத்தின் நிழலில் அமர்ந்து தியானிப்பதிலும் சிந்தனை செய்வதிலும் நேரத்தை செலவழிக்கத் தொடங்கினார். கொஞ்சம் கொஞ்சமாக சித்து வேலைகள் அவருக்கு கைகூடி வந்தது. அன்று முதல் அவர் நினைப்பதும் சொல்வதும் எளிதாக நடந்தேறியது. மேலும் சித்தையா சுவாமிகளின் சித்து வேலைகளை நன்மைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தி வந்தார். ஏமாற்று சித்து வேலைகள் செய்பவர்களுக்கு எதிராகவும் அதை பயன்படுத்தி வந்தார். தர்மத்தை நிலைநாட்டினார். அவருடைய புகழ் சுற்றுவட்டார ஊர்களிலெல்லாம் பரவி அவரை காண மக்கள் கூட்டம் கூட்டமாக வரத் தொடங்கினார்கள். சித்தையா சுவாமிகள் பார்வையாலேயே அவர்களின் குறைகளை கண்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்து வைத்தார். சித்தரின் செயல்களால் அவரை பித்தன் என்றும் எத்தன் என்றும் கேலி செய்தவர்களும் இருக்கத்தான் செய்தார்கள் அந்த நாட்களில். நாளடைவில் அவரின் உண்மையான தவத்தை புரிந்து கொண்டு வரிசையில் நின்று வணங்கத் தொடங்கினார்கள். உலக நன்மைக்காக அனைவரிடமும் விடைபெற்றுக் கொண்டு அற்புதமான திருவோண நட்சத்திரம் அமைந்த நாளில் இடத்தை தேர்வு செய்து மன இயக்கத்தை நிறுத்தி ஜீவ சமாதி அடைந்தார் சித்தையா சுவாமிகள். அதே இடத்தில் ஊர் மக்கள் ஒன்று கூடி சித்தையா சுவாமிகளுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டும் வருகின்றார்கள். சிதம்பரம் நடராஜர் மீது தீராத பக்தி கொண்ட சித்தையா சுவாமிகள் கருவறையில் சிவலிங்க வடிவிலே காட்சி தருகின்றார். வாருங்கள், துத்திநத்தம் மாநகருக்கு வணங்குவோம் விசமுறிவு சித்தர் ஸ்ரீல ஸ்ரீ சித்தையா சுவாமிகளின் ஜீவ பீடத்தை.